நீலம்மையார் இந்த சமாதியில் வந்து நம்ம ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணிட்டு சத்தினி முடிச்சுட்டு நீங்கள் எல்லாரும் கிளம்பிட்டீங்க, நாங்களும் சாப்பிட்டு கிளம்புனோம். கதிஜா எங்களுக்கு முன்னாடியே போயிட்டோம்.
ஆமாங்க, லாஸ்ட் பார்சல்.
ம் அப்போ நாங்கள் என்ன செஞ்சோன்னா, சரி பக்கத்தில் மேலே அம்மாவோட பேரை மாரியப்பன் இருக்கார், போய் சொல்லிட்டு கிளம்புவோம் அப்படின்னு சொல்லி மேலே போனோம். இது எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி டாக்டர் அம்மா என்னட்ட பேசிகிட்டு இருந்தாங்க, அது சொல்கிறேன். அப்போ மேலே போனோம். போயிட்டு அவங்கள்ட்ட நாங்கள் போயிட்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி, மாரியப்பன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வடகரைக்கெல்லாம் வந்திருக்கார் நீலமையாரோட, இங்கே கூட வந்து பேசுவார், சாப்பிடுவார். அவர் அவர் தான் மொதல் அந்த சமாதியை வந்து பராமரித்து ரொம்ப வருஷமாக பாதுகாத்துட்டு வந்தார். இப்போ அவர் அங்கே இல்லை, பக்கத்தில் இருக்கார். அப்போ அவருக்கு வந்து நாங்கள் என்ன செஞ்சோம், கதீஜாட்ட சொல்லி அந்த அம்மாட்ட வச்சுருந்த சாப்பாடை கொண்டு போய் அவருக்கு கொடுக்க சொன்னோம். இப்போ அவருக்கு கொடுத்து விட்டோம். சா மேலே வாங்கி வச்சுட்டாங்க, சாப்பிட்டோம். நாங்கள் போனோடனே அவர் என்ன சொன்னார்னா, காலையில் அவங்க எங்கேயோ கோயிலுக்கு போகிறதா ஒரு முடிவு பண்ணி கிளம்பியிருக்காங்க. அவர் எப்போவுமே கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்றவர், பசிக்குது சாப்பிட்டே போகலான்னு சொல்லி இட்லி ஊற்ற சொல்லி சாப்பிட்டுட்டு லேட்டாக போயிருக்காரு. அதனால் என்ன சொல்லிட்டாரு, மதியம் சாப்பாடு சமைக்காத, வேண்டாம், சமைக்காமல் விட்டுருன்ட்டார், இதே போதும் எனக்கு அப்படின்னு சொல்லி, இருக்கிற இட்லியே நம்ம மதியம் சாப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். போயிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. சரி நம்ம தான் சமைக்கலையேன்னு சொல்லி அவங்களாம் அசால்ட்டாக இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் கதீஜா கொண்டு போய் சாப்பாடை கொடுத்துருக்கு. அவருக்கு சரி ஆச்சி நமக்கு சாப்பாடு கொடுத்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லி வாங்கி வச்சுட்டார். இது ரெகுலராக அவருக்கு நடக்கும், அது வேற விஷயம். ஆனால் அவர் இன்னொரு தகவல் சொன்னார். என்ன சொன்னார்னா, நேற்று நைட்டே வந்து கனவுல ஆச்சி வந்து, நீ நாளைக்கு அதிகமாக சாப்பாடு செஞ்சு வை, அங்கே ஜெபம் நடக்கிற மாதிரி காட்சி தெரிஞ்சிருக்கு அவருக்கு, அங்கேருந்து சோறு பத்தலைன்னு இங்கே வந்து கேட்குற மாதிரி காட்சி தெரிஞ்சிருக்கு, நீ சாதம் அதிகமாக வடின்னு ஆட்சி சொல்லியிருக்காங்க.
இந்த காட்சி கனவுல அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா அவர் கனவு தானேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாரு, அசால்ட்டா காலையில கிளம்பி அவர் வேலையை பார்த்துட்டாரு. நம்மளும் சாப்பாடு கொடுத்துட்டோம், அது வரையும் முடிஞ்சிருச்சு. இப்போ அவருக்கு என்னன்னா கையில தட்டுல சாப்பாடு நமக்கே வந்துருச்சு. அப்ப அங்க பூர்ணத்துவம் ஆயிடுச்சுன்னு அவருக்கு ஒரு சிந்தனை. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தா அங்க சாப்பாடு பத்தலை. எத்தனை பேருக்கு? ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட இருப்பானே, ஒரு பன்னெண்டு பேர்கிட்ட சாப்பாடு பத்தலை. ஒரு ரெண்டு பேர் சாப்பாடு இருக்கு. சரி, மற்ற ஆளுகளை விட்டுட்டு நம்ம சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக அப்போ கதிஜாவை கூப்பிட்டு, அம்மா சுஜா அம்மா வந்து மாரியப்பன் ஐயா வீட்டில் போய் சாப்பாடு வைக்க சொல்லி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கதிஜா போய் ஒரு ஒரு கிலோ சாதம் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது அவர் என்கிட்ட எப்படி சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப வெக்கமாக போச்சு, ரொம்ப ஒரு மாதிரி மன குற்றமாக போச்சு. அவ்வளோ தூரம் ஆச்சி வந்து நைட்டு சொல்லியும் நான் இன்னைக்குன்னு பார்த்து சமையல் வேண்டாமா இட்லியோட முடிச்சுக்கோன்னு நான் சொன்னது ரொம்ப எனக்கு சங்கடமாகி போச்சு. அப்புறம் கதிஜா வந்து சொன்ன உடனே நான் அவசர அவசரமாக ஒரு ஒரு கிலோ சோறு அங்கே தான் வச்சு வாங்கிட்டு வந்து இறுதியாக சாப்பிட்டோம். என்னென்னா அந்த ஆற்றல் நாளைக்கு என்ன நடக்க போகுது, இதுதான் நடக்கும். அதில் ஒரு விசேஷம் பாருங்க, பொதுவாக மனமேகுரு எப்பவுமே ஜாஸ்தியாக தான் சமைக்கும், கம்மியாக சமைக்கவே சமைக்காது. அதாவது எடுத்துட்டு போகிற அளவுக்கு தான் நம்ம சமைப்போம். அது இன்னும் மிச்சம்லாம் இருந்துச்சு, மிச்ச காய் இருந்துச்சு, சாம்பார் இருந்துச்சு, எல்லாமே இருந்துச்சு. ஆஹ் முக்கியமானது இல்லை, சாதம் கம்மியாயிடுச்சு. அப்படி இருந்தும் எட்டு எட்டு கிலோ போடுவோம்னு சொல்லி பத்து கிலோ போட்டிருக்காங்க. சரி ரெண்டு கிலோ ஜாஸ்தி போடுவோம்னு அதுவே காலி ஆயிடுச்சு. அது பாருங்க, போய் அவர்கிட்ட சொல்லி இவர் சமைக்காம விட்டுருக்காரு. இவர் என்ன சொன்னாரு, என்ன சொல்றாருன்னா, அவ்வளவு தூரம் சொன்ன ஆச்சு ஒரு உறுதியா சொல்லியிருக்கலாம்ல, நீ சமைச்சு வைடான்னு. என்கிட்ட அதை சொல்லலை, எனக்கு ரொம்ப சங்கடமா போச்சு அப்படின்னு நான் சொன்னேன். கணக்கு அது கிடையாது, அது இல்லையா கணக்கு. நான் அஞ்சு ஆறு வருஷம் கழிச்சு வர்றேன், எனக்கு ஆட்சி எனக்கு சமைச்சு தரணும். ஆட்சின்றது இங்க வந்து நீங்க தான் எங்களுக்கு. அதனால மிச்சம் எல்லாம் இருந்துச்சு, சாதம் மட்டும் ஆச்சி எனக்கு சமைச்சு கொடுத்து விட்டா.
அந்த சாப்பாடு தான் நீங்க சாப்பிட்டீங்க.
இருந்தீங்களா?
ஆமா, நான் தான் வச்சேன்.
நீங்க தானே வச்சீங்க என்ன? இவங்க தான், இவர் தான் எடுத்து வச்சார் சண்முக ஐயா. சுட சுட சோறு எனக்கு வச்சு, அம்மாவுக்கு வச்சு, எங்களுக்கெல்லாம் வச்சு கவனிச்சு, இதுதான் ஒரு தாயினுடைய ஆற்றல். என்னன்னா, இப்ப நீங்க எல்லாரும் வர்றீங்க போறீங்க, இருக்கு, நீங்க எப்ப நினைச்சாலும் போகலாம். நான் அப்படி போக முடியாது, அப்படி போக முடியாது, அப்படி போற ஆளும் கிடையாது.
தாய் தாயே வந்து படைச்சு போட்ட மாதிரி ஆயிடுச்சு.
ஆஹ் ஆமா, சரி நம்ம கூப்பிட்ட உடனே வந்துட்டான், அப்ப அவனுக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுத்து அனுப்பணும்னு சொல்லி சுட சுட சாதம். அதுல ஒரு பெரிய அற்புதம் என்னன்னா, அந்த இலையில ஐயா சாதத்தை தள்ளுறாரு. எனக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு இருபத்தி அஞ்சு இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்ட ஒரு அரிசி, அந்த சாதத்தினுடைய ஸ்மெல்லு எனக்கு வந்து முகத்துல அப்படி அடிச்சிருச்சு. நான் உடனே சுஜாமாட்ட சொல்றேன், என்ன சாத வாட வாசனையே வித்தியாசமா இருக்கு, ஆஹ் ஆஹ் அந்த அரிசி வாசமே வித்தியாசமா இருக்கு, ஐயோ இது வேற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி.
எனக்கே தும்மல் வந்துருச்சு, தும்மல் வந்துருச்சு.
அப்புறம் அங்க நம்ம சமைச்சிட்டு போன ரைஸ் ஒன்று கொஞ்சம் இருந்தது, அது அந்த ஸ்மெல் வரல.
வயசுல இருந்து
நான் இதை அவர்கிட்ட சொல்றேன், அந்த சாதம் இலையில தட்டினாங்க, அந்த ஸ்மெல்லு ஒரு மாதிரியான ஸ்மெல்லு வந்துச்சு, ஆஹ் அரிசி வாசம் வந்துச்சு, ஆஹ்
ரொம்ப ஆ அந்த அரிசி வாசனை எனக்கு உள்ள வந்து நான் ஒரு தும்மலே ஒன்று போட்டேன்.
போட்டீங்களா அப்படின்னமும். அப்ப அந்த அம்மாட்ட கேட்டேன், அவங்க வீட்டு அம்மாட்ட, நீங்க எப்பவும் சமைக்கும் போது இந்த ஸ்மெல் வருமா? வராதுன்ட்டாங்க. அப்படி வந்ததில்லை, அந்த மாதிரி வாசம் எங்களுக்கு இது நாள் வரையும் வந்ததே கிடையாது அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாரு, எல்லாமே ஆட்சியினுடைய செயல்தான் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது ஏன் சொல்ல வரேன்னா, நான் நிறைய உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ப்ரெசன்ஸ்ல இருக்கக்கூடிய நம்ம உணரக்கூடிய ஒரு ஆற்றல் மிகுந்து இருக்கக்கூடிய நம்ம வித்தியார்த்தியில தேர்ந்து கைதேர்ந்து ஒரு யோகத்துல வெற்றி கண்ட, அதுவும் பெண்கள்ல பார்த்தீங்கன்னா அது நீலம்மையார். அதைத்தான் அம்மா வந்து இப்ப சொன்னாங்க, நான் பதினொன்றைக்கே வந்துட்டேன், உட்காந்து நான் பாட்டு உட்காந்து சாமிகிட்ட அம்மாட்ட சங்கல்பம் கொடுத்துட்டு சில கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் சங்கல்பம் கொடுத்துட்டு இருந்தேன். ஜெபம் முடிக்கிறதுக்குள்ள எல்லாத்துக்குமே ரிசல்ட் கொடுத்து என்னை லேசாக்கி அனுப்பிட்டாங்க. இப்படி ஒரு ரிசல்ட் வந்து எனக்கு வேற எங்கேயும் கிடைக்கல. அவ்வளோ இலகுவா டக்கு டக்குன்னு ரிசல்ட்டை கொடுத்து வெளியில அனுப்பிச்சிட்டாங்க. அவங்க சொல்ற சத்தியமான வார்த்தை. ஏன்னா நான் ப்ராக்டிஸ் பண்ற காலத்துல ஏதாவது ஒன்று கொடுத்தோம்னா இந்த வாசலை தாண்டறதுக்குள்ள பதிலை சொல்லி அனுப்பிச்சு விட்ருவோம். அதுதான் தாயினுடைய வேலை. தகப்பன் அப்படி இல்லை, கொஞ்சம் இரு நான் போயிட்டு வந்துடுறேன், எனக்கு வேலை இருக்கு அப்படின்றதுதான் தகப்பன். அதுவும் கரெக்டாக தான் இருக்கும். இந்த ஆற்றலை வந்து உங்களோட சொல்லணும் அப்படின்றதுக்காக இன்னைக்கு ஒரு ரொம்ப பரம திருப்தியான, அதுக்கு வந்து சரவணன் ஜோதி அவங்களுக்கு தான் நம்ம வந்து நன்றின்னு சொல்லணும், ஆத்மானந்தம் சொல்லணும். ஏன்னா அந்த அம்மா தான் வந்து வற்புறுத்தி கூப்பிட்டது. வற்புறுத்தினா அதனுடைய அடிப்படையில் அது வற்புறுத்தி, என்னுடைய அடிப்படையில் அதை ஆச்சியே வந்து நீ வா, ஏன் என்ன வராமல் இருக்க வா அப்படின்னு கூப்பிட்ட மாதிரியான ஒரு கணக்கு. அது இன்னைக்கு பூர்த்தி ஆயிடுச்சு.